சீமான் தம்பிகள் கைது, 13 பேரை தூக்கிய காவல் அதிகாரிகள்ங்கிற தலைப்பில் நம்ம இன்றைக்கி இந்த காணொலியை காண இருக்கோம். பொதுவாக மக்களுக்கு ஏதாவது ஒரு நல்லது நடக்கணும், இல்லை மக்களுடைய பிரச்சனைகளுக்காக குரல் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சி இறங்கி ஏதாவது ஒரு வேலை பார்க்குதுன்னா அந்த கட்சியை சார்ந்து எதிரில் இருக்கக்கூடிய திமுகவோ அதிமுகவோ பாஜகவோ காங்கிரஸோ இன்னும் அந்த இடத்துல எது ஆட்சி அதிகாரம் செலுத்துகிறதோ அந்த மாவட்டத்திற்கு ஏற்ற கட்சிகள் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய அந்த திமிருத்தனத்தை காட்டுவாங்க, அவங்களுடைய ரவுடித்தனத்தை காட்டுவாங்கன்னு கூட சொல்லலாம். ஆனால் காவல் அதிகாரிகளே சில சம்பவங்கள் இந்த மாதிரி ஈடுபடுவாங்க அப்படின்னா உங்களால் நம்ப முடியுமா? ஆனால் அப்படி ஒரு நிகழ்வு நடந்திருக்கு. அது குறித்து தான் நம்ம இந்த காணொலியில் காண இருக்கோம். நாம் தமிழர் கட்சியில் வந்து பார்த்திங்கன்னா சில தினங்களுக்கு முன்பு சீலன் அவர்கள் காணவில்லை அப்படின்னு நம்ம கேட்டிருந்தோம். அதை தொடர்ச்சியாக நம்ம பேசின பிறகு அவரை கண்டுபிடிச்சிட்டாங்கிற விஷயம் நமக்கு தெரிஞ்சது. அவர் பத்திரமா இருக்காருங்கிறது நமக்கு தெரிஞ்சது. ஆனால் அவர் அதற்கு முன்னாடி செய்த ஒரு சம்பவத்தை குறிவைத்து அவரை மட்டும் தூக்கக்கூடாதுன்னு கூட இருக்க அத்தனை பேரையும் சேர்ந்து எடுக்கணும்ட்டு 13 பேர் மீது வழக்கு பதிவு செய்துள்ளது காவலர்கள். அதுதான் ஒரு மிகப்பெரிய நிகழ்வாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அன்றைக்கு என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, குமரி மாவட்டத்தின் வழியாக வந்து இந்த கனிம வளங்களை கொண்டு செல்லும் வாகனங்களுக்கு மாவட்ட நிர்வாகம் வந்து நேர கட்டுப்பாடு விதிச்சிருக்காங்க. அந்த நேர கட்டுப்பாடை மீறியும் நேற்று முன்தினம் நினைக்கிறேன் இரவு வந்து கேரளாவிலேருந்து நாகர்கோயிலில் போயிட்டுருக்க நேர கட்டுப்பாட்டை மீறி இயங்கிய ஒரு 6 டாரஸ் லாரிகளை வந்து பார்த்திங்கன்னா அழகிய மண்டபத்தில் வைத்து நாம் தமிழர் கட்சியினர் தடுத்து நிறுத்துகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சிறைபிடித்து அந்த வாகனம் கொண்டு போய் போலீஸாரிடம் ஒப்படைக்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி நேர கட்டுப்பாட்டை மீறி இந்த 6 லாரிகளும் டிரைவர்கள் எல்லாருமே வந்து இந்த மாதிரி செய்திருக்காங்க, அதனால் இதுக்கு நீங்கள் ஆக்ஷன் எடுக்கணும்னு சொல்லிட்டு தக்கலையில் போலீஸார்கிட்ட வழக்கு பதிவு செய்கிறாங்க. அவர்களும் அதை எடுக்கிறாங்க. ஆனால் அதன் பிறகு நடந்தது தான் சம்பவம். இதே மாதிரி சட்டவிரோதமாக ஒன்று கூடி பொதுமக்களுக்கு அந்த போக்குவரத்தை தடுத்து நிறுத்தி பொதுமக்களுக்கு தொல்லை தரும் விதமாக வந்து நாம் தமிழர் கட்சி வேலையை பார்த்துட்டாங்க. அதனால் நாம் தமிழர் கட்சியுடைய அந்த செயலாளர் சீலன் உட்பட 13 பேர் மேலே வழக்கு பதிவு செய்திருக்கு. இந்த மாதிரியான ஒரு செய்தி இதுக்கு முன்னாடி நீங்கள் கேட்டிருக்கீங்களா? அவங்க செய்திருக்க விஷயம் என்ன? அதற்கு அவங்க மேலே வந்து கேஸ் பதிவு பண்ணுறாங்க, அவர்களை கைது செய்யணும்னு நினைக்கிறாங்க. இது என்ன மாதிரியான மனநிலை? அது மட்டும் இல்லாமல் இதை செய்தது போலீஸார்கள் அப்படிங்கிறது ஒரு கூடுதல் வலியை தர மாதிரி இருக்குது. இதற்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. உங்களது கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க.